ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். சென்ற பதிவை தொடர்ந்து அதே விஷயத்தை பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது மறுபடியும் ஆ. ராசா அவர்கள் அந்த பேச்சிலேயே, அந்த அவருடைய மக்களவையிலே அவர் பேசின அந்த பேச்சிலேயே சொன்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டு தான் பேசுகிறேன். அவர் தங்களை தங்களை யாரோ கல்வி கற்கக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள் என்பது போல பேசுகிறார். இது போல் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துலையும் அவர் வந்து படித்தேன்னா நாக்கு அறுத்து விடுவேன்னு சொன்னதாக அந் அந்தணர்களைத்தான் சொல்லுகிறார். அது அந்தணர்களுடைய பாஷையே இல்லை. இன்றைக்கும் அவர்களே ஒத்துக்கொள்ளுகிறார்கள். பல திரைப்படங்களிலெல்லாம் சொல்கிறார்கள், அக்ரஹாரமாக இருந்ததுனால இவ்வளோ ஓட விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் ஒத்துக்கிறாங்க. இப்போ இவ்வளவு தாக்குதல்கள் அந்தணர்கள் மேலே நடக்கிறது பலவிதமான என்றாலும் அவர்கள் பேசாமல் தான் இருக்கிறார்கள். அது போட்டும். நான் சொல்ல வந்தது, யாரும் ஒன்று அப்படி யாரும் அவர்களை சொல்லவில்லை, செய்யவில்லை என்பது. இவர்கள் எல்லாமே எதையுமே படிக்காமல் எதையுமே ஆராயாமல் அப்படியே ஒரு வெறும் காழ்ப்புணர்ச்சியினாலே இவர்கள் யாரை தந்தை என்று கொண்டாடுகிறார்களோ அவருடைய சொல்லையும், அவர் யாரை எடுத்துக்காட்டாக கொண்டாரோ அந்த வெள்ளைக்காரர் அவர்களையும் வைத்து கொண்டு தான் பேசுகிறார்களே. உண்மையிலேயே நம்முடைய கலாச்சாரத்தையோ நம்முடைய சரித்திரத்தையோ வரலாற்றையோ எதையும் தெரிந்து கொள்ளாமல் தான் பேசுகிறார்கள். ஏனென்றால் கல்வி என்பது என்ன என்பதையே அவர்கள் வந்து ஒரு வெளிநாட்டாருடைய கண் பார்வையிலே கண் கண்ணோட்டத்திலேயே தான் பார்க்கிறார்கள். நமக்கு கல்வி என்பது கேள்வி. வேத எல்லா கலைகளுமே வேதம், வேதம்தான் அதற்கு முதல் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படித்தான் இருக்கிறது. எல்லாவற்றையுமே நாம் வேதத்தோடு சேர்த்துத்தான் சொல்லுகிறோம். உதாரணமாக வேதம் என்றால் அது எல்லா அறிவினுடைய ஒரு களஞ்சியம். எல்லா விஷயங்களை பற்றியும் வேதத்திலே பேசியிருக்கிறது. அது போக மற்றவற்றை வேத வேதத்தின் அங்கம் என்று சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறது. வேதத்தினுடைய ஆறு அங்கங்கள் இருக்கின்றன. அந்த ஆறு அங்கங்களை படித்தால்தான் வேதத்தை புரிந்து கொள்ள முடியும். வேதத்தோடு அதையும் சேர்த்து படிக்க வேண்டும் என்பதெல்லாம் எல்லா தமிழ் நூல்களிலையும் வந்திருக்கிறது. அது அது போகவுமே மற்ற எல்லா கலைகளையுமே வேதம் என்ற சொல்லை சேர்த்துத்தான் சொல்கிறோம். காந்தர்வ வேதம் என்று சொல்லுகிறோம். பாடல், ஆடல், நாட்டியம் முதலான கலைகள் அவற்றையும் நாம் காந்தர்வ. அதுபோல யுத்த கலையை நாம் தனுர்வேதம் என்று வேதம் என்ற சொல்லை சேர்த்து சொல்கிறோம். எதற்கு வேதத்தை சொல்கிறேன் என்றால், வேதம் என்பது எழுதா எழுதா கிளவி என்று சொல்வார்கள். எழுதி படிப்பதல்ல. நம்முடைய எல்லா கலைகளுமே அப்படித்தான். உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாரத பண்பாட்டிலே கலைகளெல்லாம் எப்படி போதிக்கப்பட்டன என்றால், ஒரு குருகுலம் என்று குருகுலத்தின் மூலமாக ஒரு குரு இருப்பார், அவருக்கு கீழே நிறைய உபகுருக்களும் இருக்கலாம். அவர்களெல்லாம் ஒரு த சிஷ்யர்களெல்லாம் கூடவே வைத்து கொண்டு அந்தந்த கலைகளையும் கற்பிப்பார்கள். அது போலவே குருவை பார்த்து இவர்களும் நல்ல ஒழுக்கங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவரை பார்த்து அவருடைய அடியுற்றியே நடப்பார்கள். ஏனென்றால் ஒரு கலை என்றால் வெறும் அந்த கலையை படித்தால் போதாது, அது நமக்கு கைவர வேண்டும் என்றால், நான் தமிழிலே வேண்டுமென்றே தான் பேசுகின்றேன், ஆங்கிலம் சேர்க்காமல் பேச முயற்சிக்கின்றேன். இப்பொழுது அப்படி கேட்பது மிகவும் அரிதாகிவிட்டதல்லவா? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வெறும் ப்ராக்டி தியரி என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி அது அது தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது. ப்ராக்டிக்கல் என்று சொல்லுகின்ற அந்த கலை கைவர வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய வாழ்க்கை முறையும் அதற்கேற்றாற் போல இருக்க வேண்டும். எனவே குருவை பார்த்து அப்படி கற்றுக்கொண்ட கற்றுக்கொண்டார்கள். குரு எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்றால், இந்த மாதிரியான க கலைகள், வாத்தியக்கலை, சங்கீதக்கலை, தனுர்வித்யா என்கின்ற போர்க்கலையுமே வைத்துக்கொள், அவர் செய்முறையாகவும் காட்டுவார், வாய்மொழியாக மற்றவற்றை சொல்லியும் கொடுப்பார். எழுதி படிப்பது என்பது நம்மிடம் அவ்வளவு கிடையாது, ஆரம்பத்திலிருந்து கிடையாது. ஏனென்றால் எழுத்து ஓலை ஓலைகளை எடுத்து பதப்படுத்துவதே ஒரு பெரிய வேலை. அதன் பிறகு அதில் எழுதுவது என்பதும் சில பேருக்கு தான் அது கைவந்த கலையாக இருக்கும். ஓலை கிழியாமல் இருக்க வேண்டும் அல்லவா, கைவந்த கலையாகவும் சில பேரே அதை செய்ய முடியும். முக்கியமானது இன்னொன்று இன்னொன்று என்னவென்றால் அந்த ஓலைகளை பாதுகாப்பது. அதற்கு இடமும் வேண்டும். அது ஒருவரிடம் சில பேரிடம்தான் வைக்க முடியும். ஒரு இப்பொழுது நம்ம வங்கிகள் என்கிற மாதிரி ஒரு இடங்களை அதுவும் வைத்திருக்கிறார்கள். நூலகங்கள் இருந்திருக்கின்றன, அவற்றையெல்லாம் கொளுத்தி போட்டார்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் என்றெல்லாம் நம் சரித்திரம் நமக்கு தெரிந்தது தான். நாலந்தா பல்கலைக்கழகம், தக்ஷசிலா பல்கலைக்கழகம் இருந்தது. அவற்றையெல்லாம் அவர்கள் தஞ்சாவூர் தப்பித்தது. இருந்தாலும் அங்கேயும் கூட இயற்கை உபாதைகள் இருக்கின்றன. அதாவது இந்த கரையான் போன்ற அவைகள் இருக்கின்றன. நம்முடைய பல பல நூல்கள் அந்த மாதிரி கரையான்களுக்கும் மற்றவற்றுக்கும் போய்விட்டன. ஏன் நம்முடைய திருமுறைகளிலேயே முழுவதும் நமக்கு கிடைக்கவில்லை என்பது தெரியும் நமக்கு. அதுபோல் அருணகிரியாருடைய திருப்புகழும் நமக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. பெரும் முயற்சியின் பின்னர் சிலர் நமக்கு அவற்றை கண்டுபிடித்து கொடுத்துருக்கு. எனவே அவர் மிகவும் நம்ம நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளிகள் பாருங்கள். அவர்கள் என்ன என்ன செய்தார்கள் என்றால், வேறு ஒரு சாதனத்தை நம்பி அதனிடம் விடவில்லை, மனிதர்களையே அவர்களுடைய மூளையிலேயே பதித்து கொள்ளும்படியான ஒரு ம மெமரி என்று சொல்ல இல்லையா, மனிதனே தான் படித்து அதனால தான் தான் ஒரு தான் கற்ற கல்வியை இன்னொருவருக்கு எடுத்து கொடுப்பது, அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துவிட்டு செல்வது என்பது ஒரு கடமை என்று வைத்தார்கள். ரிஷிக்கடன் என்று சொல்வார்கள் அதை.
சம்ஸ்கிருதத்திலே. நம்ம தமிழ் கலாச்சாரத்திலையும் அதே தான் உண்டு. த தமிழ் என்று த என்னை கேட்டால் பாரதம் முழுவதும் ஒரே கலாச்சாரம்தான். அப்படி அதனாலே தான் நாம் குருவுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கிறோம், அவர்களை போற்றுகிறோம், மதிக்கிறோம், வணங்குகிறோம். அவர்கள் நமக்கு கலையை கொடுத்து சென்று இருக்கிறார்கள். அதை விற்கக்கூடாது. அதை நாம் பயிற்சி நாம் நாமும் செய்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக என்ன செய்தார்கள் என்றால், இன்னொன் இன்னொரு முறை ஒருவன் தன்னுடைய கலையை மூன்றாம் பேருக்கும் கற்று யார் தகுதியுடையவர்களோ, யாருக்கு ஆர்வம் இருக்கிறதோ அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்பது போக, தன்னுடைய குழந்தைகளுக்கே அவர்கள் சொல்லி வைத்தார்கள். அந்தந்த கலையை எந்தெந்த கலையில் அவர்கள் வல்லுநர்களாக, அது இயற்கையாகவும் வரும் இல்லையா? ஏனென்றால் வாழ்க்கை முறை அதற்கு தகுந்தாற் போல அமைத்து கொள்ள முடியும். அவருடைய தின தினச்சரியான்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் என்ன என்னென்ன செய்கள் செய்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதெல்லாம் உடனே இருந்து கூடவே இருந்து அதை அவர்கள் சரி பார்க்கலாம், கட்டுப்படுத்தலாம் என்பதனாலே குடும்பத்திலேயே பெரியவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லி வைக்கிற முறைதான் இருந்தது. எனவே கல்வி இல்லை என்று, கல்வி கற்க வேண்டாம் என்று யாரையும் சொல்லவில்லை. இன்னொன்று, இதற்கு ஆதாரம் பார்த்தீர்களானால் நம்முடைய தமிழ் தமிழ் இலக்கியங்களையே எடுத்துக்கொள்ளுங்கள். புறநானூறு, அகநானூறு, சங்க காலத்திலிருந்து எல்லா அது எழுதினவர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வ வர்க்கத்தினர் என்று சொல்ல முடியாது. எல்லா வர்க்கத்தினரும் எழுதியிருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டு நம்ம திருமுறைகள் எழுதினவர்கள் நம்ம நம்முடைய நால்வர் பெருமக்கள் என்கிறோம். அதுபோல் திவ்ய பிரபந்தம் எழுதின நம்முடைய ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரை சாத்து முதலி என்று சொல்லுகின்ற அந்த பூணூல் தரித்து கொண்டவர்கள் மாத்திரமல்ல, எல்லா எல்லாரும் இருக்கிறார்கள். எல்லாருமே அவர்களுக்கு அந்த கலை. அந்த திருவள்ளுவரை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவருமே வந்து இந்த மாதிரி அதைத்தானே அவர்களே சொல்லுகிறார்களே, இவர் வந்து அந்தணர் அல்ல என்பது கண்கூடு தெளிவு. அப் பிறகு அவர் எப்படி இப்படி இவ்வளவு தூரம் எழுத முடிந்தது? அவரால் எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளையும் எல்லா துறைகளையும் பற்றி எப்படி இவ்வளவு அழகாக எழுதினார்? எங்கோ படித்துத்தானே அவர் படிக்க முடி படிக்க வேண்டாம் என்று யார் தடுத்தார்கள்? யாரும் தடுக்கவில்லை. அது ஒன்று. பெண்களை பற்றி அதே போல் பெண்களுக்கு கல்வி கூடாது என்று யாரும் தடுத்து நிறுத்தியதாக நம்முடைய பாரத தேசத்தினுடைய வரலாற்றை, நம்முடைய புராணங்களையும் புராண காலத்திலிருந்து சொல்லுகிறேன், வரலாற்றை நன்கு அறிந்தவர்கள் அப்படி சொல்லவே மாட்டார்கள்.
நாம் கடவுளையே எல்லா மதத்தினரும் உலகத்திலே எல்லா இடத்துலையுமே கடவுள் என்பவர் ஒரு ஆண் போல சித்தரிக்கிறார்கள். நம்முடைய ஒரு மதம்தான் கடவுளை ஆண் பாதி பெண் பாதி, அதற்கும் மேலே அதற்கும் மேலே நமக்கு என்ன தெரியும்? அவரை முழுவதுமாக யாரும் அழிந்ததாக சொல்லிவிட முடியாது. எனவே அவர் ஆட ஆணும் தான் பெண்ணும் தான், அதற்கு மேலும் தான். ஏனென்றால் அவரிடமிருந்து ஆணும் வந்திருக்கிறதான், அவரிடமிருந்து தான் பெ பெண்ணும் வருகிறாள். எனவே அப்படி நாம் வணங்குகிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் கொஞ்சம் ஆழமாக தத்துவ தத்துவங்களுக்குள்ளே சென்றோம் என்றால் வெளியில் தெரியாமல் இருக்கின்ற அந்த அறிவு சக்தி, அதை நாம் சிவன் என்று, அதுதான் மூலப்பொருள் என்று சொல்கிறோம். அதிலிருந்து தோன்றி இருக்கின்ற இந்த பிரபஞ்சங்கள் முழுவதும், அதிலே நம்மளுடைய சூக்ஷ்மமான மனசு புத்தி எல்லாம் கூட சேரும். அதை பற்றி பிறகு பார்க்கலாம் வேறு பதிவிலே. அது இரண்டும் சேர்ந்து தான் இந்த பிரபஞ்சமே எல்லாமே. அந்த கடவுள், நம்ம சொல்லுகிற அந்த பர பரபிரம்மா என்று சொல்கிற பரமாத்மா என்கின்ற அந்த பரம்பொருள் நமக்கு எளிதிலே தெரிவது. நம்மை போன்ற சாதாரண ஜனங்களுக்கு அது வெளியில் தெரியாமல் இருக்கிறது. அவ்வியக்தம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி வெளியில் தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் எதெல்லாம் நம்முடைய அறிவுக்கோ நம்முடைய மனதுக்கோ நம்முடைய புலன்களுக்கோ ஐம்புலன்களுக்கோ எட்டுகிறதோ அதெல்லாமே பிரகிருதி, அதாவது அந்த பெண் சக்தி, அவருடைய சக்தி, அந்த பரமாத்மாவனுடைய சக்தி. அதைத்தான் நாம் பார்வதி என்றோ இல்லை தேவி என்றோ சொல்லுகிறோம் என்றெல்லாம் இருக்கிறது. இதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், பெண்களுக்கு எப்பொழுதும் நாம் குறைந்தபட்சம் சமமான, ஆண்களுக்கு சமமான இடத்தை கொடுத்திருக்கிறோம். என்னை கேட்டால் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுவேன், ஒருபடி மேலாகத்தான் வைத்திருக்கிறது என்று தான் சொல்லுவேன். ஈவன் நம்முடைய வேத காலத்தை எடுத்துக்கொண்டால் கூட நிறைய ரிஷிகாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிகின்றது. இப்பொழுது வேதமே அநேகமாக புழக்க வெறும் ரொம்ப கொஞ்சம்தான் இருக்குது, நிறைய தெரியல நமக்கு, மறைந்து விட்டது. ஆனாலும் கூட இருப்பதிலே அது போலவே நிறைய பெண்களுடைய பிரபாவம் தெரியும். நிறைய நம்முடைய கதைகள் புராணங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களும் ஆண்களுக்கு சமமாக. இப்போ நம்ம காளிதாசருடைய கதையை எடுத்துட்டோம்னாக்க, நீங்கள் லெஜெண்டுன்னே வச்சுக்கோங்க, இவ அது நடந்ததில்லை ஏதோ கதைன்னு வச்சுனால்க்கா, செவி வழி கதைன்னு வச்சுனாலுமே அதுவும் உண்மையை ஒட்டித்தானே இருக்க முடியும். அப்போ இருந்த சமூக சூழ்நிலையை ஒட்டித்தானே இருக்க முடியும், பொருந்தாத ஒன்றை சொல்ல முடியாது. அதுலேயே என்ன வருது, அந்த வித்யாவதிங்கிற அந்த இளவரசி ரொம்ப படித்தவளாக இருந்தாள், மிகவும் அறிவாளியாக இருந்தாள்.
எனவே அவள் மந்திரிக்கு தன்னுடைய குமாரனை அவளுக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று யோசித்தார். ஆனால் அவனும் அவ அவள் வாக்கு வாதம் புரிந்து தன்னை தன்னை வெல்லுகின்றவனைத்தான் மணம் புரிவேன் என்று இருந்தாள். அந்த மந்திரியுடைய பைய மகனும் தோற்றுவிட்டான். அந்த அந்த கோபம் அவருக்கு இருந்தது. அதனாலே இவன் படிக்காத ஒரு பையன் இந்த மாடு மேய்க்கிற ஒருவனை அழைத்து வந்து வாதம் செய்ய வைத்து அவர் ஏதோ அவன் உளறியதற்கெல்லாம் பொருள் சொல்லி அவனை கட்டி வைத்து விட்டார். அதன் பிறகு அவளிடமே உபதேசம் பெற்று அவன் காளியை உபதேசித்து அப்புறம் காளியை உபாசித்து கா காளிதாசன் என்கின்ற பெயரோடு பெரிய புலவனானான் என்று கதை வருகிறது. கதை வருவதுன்னு என்ன தெரிகிறது? அந்த இளவரசி அவ்வளவு படித்திருந்தாள் என்று தெரியுது. இது போல் நிறைய கதைகள் இருக்குது. ஈவன் நம்ம ராமாயணத்தில் பார்த்தோம்னாலும் சீதா வந்து தர்ஷன சாஸ்திரத்தில் ரொம்ப நிபுணியாக இருந்தா, படிச்சிருந்தான்னு வருது. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்க, கல்வி சாலைன்னு வெளியில் போய் பெண்கள் படிக்கிறது இல்லையானாலும் அவர்கள் அவர்களுக்கு வீட்டிலேயே அவர்கள் இருக்கும் இடத்திலேயே ஒரு ஒரு இப்போ பயிற்றுவிக்கும் டியூஷன் சொல்கிற மாதிரி பண்ணி படிச்சுட்டு தான் இருந்தாங்க. இல்லைன்னு இல்லை. இன்னொன்று வெளியிலையும் போனாங்க. ஆனாக்க இந்த வெளிநாட்டு படையெடுப்பு, வெளி கலாச்சாரங்கள் வந்தப்போ ரொம்ப இப்போ எவ்வளோ அநியாயம் நடக்கிற மாதிரி தான் அப்போவும் நடந்தது. பெண்களை அவர்கள் பார்க்கிற பார்வை வேறு வேறாக இருந்ததுனாலே அதனாலே தான் பெண்கள் வெளியிலே போய் கல்வி சாலைகளை போவது என்பதும் அடியோடு பெண்கள் அநேகமாக வெளியில் செய்வ செல்வது என்பது நின்றுவிட்டது. நீங்களே பாருங்கள், எந்த கலாச்சாரத்திலே ஒரு பெண், ஒரு அரசு, ஒரு இளவரசி என்று வைத்துக்கொள்ள அரச குடும்பத்திலே பிறந்தவளுக்கு ஸ்வயம்வரம் என்று ஒன்று ஏற்பாடு செய்து தனக்குத்தானே தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை வேறு எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நம்முடைய இதிலிருந்து ஆதி காலத்திலிருந்தே இருக்குது. பழைய புராணங்கள்லேருந்து நாம் அதை பார்க்குறோம். அது ஒரு பக்கம். அதனால் பெண்களுக்கும் வந்து கல்வியில் நம்முடைய கனிமொழி அக்கா என்று சொல்லுகிறார்களே, அந்த அவர்களும் கூட அவர்கள் கூட சமீபத்தில் இந்த மக்களவையில் பேசியிருக்காங்க. அப்போ என்னுடைய பாட்டியை கல்லூரிக்கு போக அனுமதிக்கவில்லை, அதையே பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எப்படி இருக்குது, இன்றைக்கி என்னன்றதை பற்றி சொல்லலை. பாட்டியை வந்து க கல்லூரிக்கு போக வேண்டாம்னு சொல்கிறதுக்கு அதான் சமூக சூழ்நிலை, அதெல்லாம் இருக்கலாம். அதுக்காக படிக்க வேண்டாம்னு சொல்லலை. அதே காலத்தில் படித்த எத்தனையோ பேர் இருக்காங்க. அது ஆக அந்த ப பழங்காலத்திலேருந்து பெண்கள் நல்ல ப படிப்பிலையும் அப்படி நல்ல உயர்ந்த அறிவிலேயும் படிப்பிலையும் உயர்ந்து தான் இருந்திருக்கிறார்கள். நம்முடைய கலாச்சாரத்திலே அந்த பேதம் அவ்வளவு இல்லை. வெளி வெளியிலிருந்து வந்ததன் பின்பு தான் இந்த பெண்களை உள்ளுக்குள்ளே இருந்து அவர்கள் இல்லை. என இன்னும் இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், கல்வி என்பது நான் சொன்னது போல வாய்மொழியாக கொடுக்கப்பட்டது. அது போலவே இன்னொரு விதமாக கல்வி பரப்பப்பட்டது. எப்படி என்று கேட்டால், இந்த புராணங்கள் எல்லாமுமே ஒரு கல்வி தான். ஒவ்வொரு வீடும் ஒரு ஒரு குடும்பமும் ஒரு கல்வி சாலையாகத்தான் இருந்தது, கலாசாலையாக இருந்தது. எப்படி என்றால், இந்த கோவில் இல்லாத வீட்டிலே ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொன்னதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு குடியிருப்பு பகுதியில் பார்த்தா ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் தினம்தோறுமே இந்த புராணங்கள், இதிகாசங்கள் இவையெல்லாம் போதிக்கப்பட்டு வந்தன. அது அதிலிருந்தே அவர்களுக்கு நிறைய கல்வி, நல்ல சட்டத்திட்டங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சாஸ்திரம்னா என்ன, சட்டத்திட்டம், ரூல்ஸ் தான் அது. அது போக சொந்த அனுபவத்திலிருந்தே நான் சொல்லுகிறேன். என்னுடைய அம்மா, பாட்டி, அவர்களுடைய முன்னோர்கள், இவர்களெல்லாம் பெண்களை சொல்லுகிறேன். இவர்களெல்லாம் நல்ல இந்த ஆயுர்வேதத்தை நன்றாக அறிந்திருந்தார்கள். அதுவும் கல்விதானே. அவர்கள் வெளியிலே போய் ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் எத்தனை குழந்தைகள் பெற்றார்கள், ஒவ்வொரு ஒன்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவர்கள் வெளியிலே போகிற ஒரு மருத்துவரை நாடியதில்லை. வீட்டிலேயே வைத்தியம் செல் செய்வார்கள். அதுபோல் இப்படி உட்காரு, இப்படி உட்காரக்கூடாது, இது சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது நம்ம நானே பேசியிருக்கேன். எதிர்த்து எங்கே எழுதியிருக்குன்னு, அவங்களுக்கு எங்கே எழுதியிருக்குன்னு சொல்ல தெரியாட்டாலும் இது எழுதியிருக்குங்கிறத நான் இப்போ படிக்கிறேன். ஆயுர்வேதத்தில் இதெல்லாம் சொல்லியிருக்கு. அதை எப்படி அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க இல்லையா? அதை நம்ம பா இந்த இந்த டிசமினேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்லை எஜுகேஷன், இதையே அவங்க வந்து ரொம்ப இப்போ நம்ம வாழ்க்கை முறை மாறிடுத்து, பட் அப்போது அதை ரொம்ப அழகாகவே செய்திருக்கிறார்கள். எனவே பெண்களும் வந்து அப்படி முட்டாள்களாக எல்லாம் இருக்கல அந்த காலத்தில். இடைக்காலத்திலே வெளி வெளிநாட்டு கலாச்சாரம் உள்ளே வந்தது. அதுக்கப்புறம் இந்த படையெடுப்புகள், அதனாலே அந்த சமூக சூழ்நிலை மாறியதுனாலே அது அப்படி ஆயிருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல விழைந்தேன். நன்றி, வணக்கம். எல்லாரிடமும் பகிரவும். நம்முடைய சனாதன தர்மத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், பல பேர் அறிந்து கொள்ள வேண்டும். ஏ எந்த மதத்தினரானாலும் சரி, என்ன என்று தெரியாமல் ஒன்றை வந்து சும்மாவானு கண்டிப்பு கண்டிப்பது, வெறுப்பு காட்டுவதிலே என்ன இருக்கிறது? ஒரு விஷயத்தை நாம் அதை வேண்டாம் என்று ஒதுக்க வேண்டும் என்றாலும் கூட அது என்ன என்று புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தானே ஒதுக்க ஒதுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே தயவுசெய்து நீங்கள் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.